எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை. எது கிடைக்குதோ இல்லையோ தாராளமா போதைப் பொருள் கிடைக்குது. இதனால இந்த போதைக்கு அடிமையாகி அந்த குடும்பம் சீரழிகின்றது. இன்றைய தினம் இந்த போதை ஆசாமியால் கொலை, கொல்லை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. தினந்தோறும் பாலியல் வன்கொடுமை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. மிக மோசமான ஆட்சி. சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தல் உங்களுடைய தேர்தல், மக்களுடைய தேர்தல். இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மாடு மஞ்சு விரட்டுங்க ஃபேமஸ்ஸு. மஞ்சு விரட்டுக்கு தடை இல்லாமல் உத்தரவிடணும். மஞ்சு விரட்டுன்னு எருது விடும் திருவிழா.
மஞ்சு விரட்டு கவலைப்படாத, நீ நினைக்கிற மாதிரி நடக்கும். மஞ்சு விரட்டுக்கு இந்த பகுதியில் மஞ்சு விரட்டு ஒரு சிறப்பு விளையாட்டா இருக்குது. உங்களுடைய அறிவிச்சவர் திரு கே சி வீரமணி ஏற்கனவே சொல்லிட்டாரு. அதன்படி உங்களுடைய கோரிக்கைப்படி, உங்களுடைய ஆர்வத்தின்படி மஞ்சு விரட்டு தாராளமாக நடத்திற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைக்கு திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு, இந்த அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றலை. ஏன்னா இதை மக்களிடத்திலே நாங்கள் காட்டுறோம். சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க, அதுக்கு நீங்களே மார்க் போடுங்க. வாணியம்பாடியில் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டு இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்டது செய்யவில்லை. எது அவளை அறிவித்தாங்க, எது செய்யவில்லை என்பது நீங்களே முடிவு செய்யுங்க. வாணியம்பாடியில் சந்தன மர தொழிற்சாலை அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்கப்படும், அமைச்சாங்களா? திருப்பத்தூர்ல மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைப்பதா சொன்னாங்க, அமைச்சாங்களா? நல்லா சத்தமா சொல்லுங்க. நாட்றாம்பள்ளி மல்லக்குண்டத்தில் தொழில் பூங்கா அமைக்கப்படும், அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டை அரசு மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை பிரிவு நிறுவப்படும், நிறுவனாங்களா?
திருப்பத்தூர்ல தோல் தொழிற்சாலை கல்வி மேலாண்மை மையங்கள் அமைக்கப்படும். அமைச்சாங்களா? ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடியில தகவல் தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும். அமைச்சாங்களா? ஜோலார்பேட்டையில புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும். இல்ல. அப்புறம் ரெண்டாயிரம் கோடியில இருநூறு தடுப்பணை கட்டுதா சொல்றாங்க. பாலாத்துல தடுப்பணை கட்டினாங்களா? அப்படின்னா எத்தனை இருக்கு? பூஜ்ஜியமா இருக்கு. பூஜ்ஜியம் தானே? இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர் சென்ற இடத்திலெல்லாம் பொதுக்கூட்டத்தில் பேசுவது அனைத்து இந்திய அண்ணா திமுக பத்தாண்டு கால ஆட்சியில எதுவுமே செய்யவில்லை என்று ஒரு பொய்யான தகவலை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். அதை நிரூபிக்கின்ற விதமாக இன்றைக்கு அந்த செய்தி பொய் செய்தி. அண்ணா திமுக ஆட்சியில என்னென்ன திட்டம் இந்த ஜோலார்பேட்டை சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட என்ற செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்றேன். ஜோலார்பேட்டை தொகுதி மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூர் மாவட்டத்தை தலையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கும். புதிய மாவட்டம் கொடுத்தோம்ல. ஜோலார்பேட்டை தொகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் தடையில்லாம கிராமம் முழுவதும் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீரை கொடுத்தோம். கொடுத்தோமா? தமிழ்நாட்டில் எந்த தொகுதியிலும் அனைத்து இடங்களிலும் இந்த பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் கிடைக்கல. ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில அறிவிச்சாளர் திரு கே சி வீரமணியுடைய முயற்சியால் அவர் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த கிராமத்திலிருந்து நகர வரை இந்த மக்களுக்கு தங்கு தடை இல்லாம காவிரி நீர் பாதுகாக்கப்பட்ட வகையில குடிநீர் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாட்றாம்பள்ளி ஜோலார்பேட்டை நகர பகுதிகளும் கேட்டு நாற்பது ஆண்டு காலம் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி இணைக்கக்கூடிய புதிய ரயில்வே மேம்பாலம் இருபத்தி இரண்டு கோடியில அதிமுக ஆட்சி.
ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கொடுத்தோம், நம்ம கொடுத்து பண்ண முடியாது.
நாட்றாம்பள்ளி தனி தாலுக்காக அறிவித்து புதிய அலுவலகம் கட்டிடம் கொடுத்தோம். நாட்றாம்பள்ளி பேரூராட்சி புதிய அலுவலகம், அக்ர அக்ராகரம் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி துவக்கப்பட்டது.
பாலிடெக்னிக்
இதனால அந்த பகுதியில் இருக்கிற ஏழைகள் குறைந்த கட்டணத்தில் கல்வி கேட்கிறாங்க.
கஜல் நாயக்கன் கஜல்
கெஜல்நாயக்கம்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்கப்பட்டது. இப்படி கல்லூரியை பார்த்து பார்த்து திறந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
வாணியம்பாடி ஜோலார்பேட்டை வழியா சேலம் செல்வதற்கு நான்கு வழிச்சாலை அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம்.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடியில கொண்டாந்தோம். திமுக வந்து ரிப்பன் கட் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டாங்க. தொகுதியில் உள்ள அனைத்து ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்பட்டது. ஜோலார்பேட்டை புதிய நகராட்சி அலுவலகம் கட்டப்பட்டது. ஜோலார்பேட்டை நகராட்சியில் முப்பத்தி மூணு கேவி புதிய துணை மின் நிலையம் கொடுக்கப்பட்டது. ஜோலார்பேட்டை நகராட்சியில் முப்பது படுக்கை கொண்ட அரசு ஆரம்ப சுகாதாரம் உருவாக்கப்பட்டது. நாட்றாம்பள்ளி, புதுப்பேட்டை மற்றும் பஞ்சூர் பகுதியில் உள்ள மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டது. ஏலகிரியில கோடை விழா புதிய கலையரங்கம் கட்டப்பட்டது. ஜோலார்பேட்டை நகராட்சி புதிய பத்திரப்பழுவு கட்டப்பட்டது. அதிக அளவில் புதிய ஆரம்ப சாலைகள் மற்றும் புதிய கால்நடை மருத்துவ மருந்த தொகுதியில் துவங்கப்பட்டது.
மருத்துவமனைகள் துவங்க.
இப்படி நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளியெல்லாம் நிறைய தரம் உயர்த்தினோம். நிறைய திட்டத்தை கொடுத்துருக்காரு. பல கோரிக்கையும் நீங்க கொடுத்துருக்கிறீங்க. அனைத்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைந்த பிறகு நிறைவேற்றப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்து,
லேப்டாப் எல்லாத்துக்கும்.
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியை படித்த மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைப்பதற்கு லேப்டாப் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். ஏழாயிரத்தி முந்நூறு கோடி அரசாங்கம் இதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சு திட்டத்தை நிறைவேற்றணும். கால் புரட்சியின் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு இந்த நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.